வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை இன்னைக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை, வெள்ளியோட விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நேற்று 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 விலை சரிஞ்சு ஒரு கிராம் மீண்டும் நம்மளுக்கு வந்து 110 ரூபாய் 80 பைசாவாகும். 10 கிராமோட விலை 1108 ரூபாவாக காணப்படுற ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,800 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 33 ரூபாயும் சவரனுக்கு 264 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9,764ஆகும், 8 கிராம் 78,112 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 97,640 ரூபாயாக காணப்படுற விலை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 30 ரூபாயும் சவரனுக்கு 240 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 8,950ஆகவும் 8 கிராம் 71,600 காணப்படுற விலை 10 கிராம் 89,500 ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உண்மையான விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.